ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சம்மரில் என் பையன் பண்ண வீட்டை தான் பார்க்க போகிறீங்க.
கொஞ்சம் பெரிய கல்லை வை.
எனக்காக கட்டின வீட்டை பாருங்கள்.
வைக்க முடியலையே. தம்பிக்கிட்ட காமிச்சிடாதம்மா, உடச்சிக்கலாம்.
ம்.
செம்மண் வச்சு கட்டிகிட்ருக்கான். செம்மண்ணும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி கட்டிகிட்ருக்கான். சம்மர் கேம்ப் எதுவும் போடலை நான்.
அது எதுக்கு ட்ரை மண் போடுறேன்? ட்ரையான மண் எதுக்கு போடுறேன்?
கொஞ்சம் கெட்டியா இருக்கும். இந்த மேல ஓட்டுக்குமே இப்பதான் போட்டோம்.
ம்.
கீழே வீடு கிட்டமே என்னம்மா வீடு
வீடு எப்படி இருக்குன்னு வீடியோ பார்க்குறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்படி செய்கிறேன்னு பார்க்கறதுக்கு தான். முடிஞ்சிருச்சா?
அப்பா கிட்ட கூட காமிக்கலாம்.
ம்.
வீடு எப்படிங்க இருக்குது? கார் பார்க்கிங் கீழே, மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் ஓப்பன், அதுக்கு மேலே மொட்டை மாடி.
வீட்டுல கட்டின மாதிரி தெரியுமா?
ம், சூப்பராக இருக்கு. கிச்சன் எங்க? கிச்சன் காமனாக ஒரே ரூமாக வச்சிட்டியா? சூப்பர்.
ஐயோ, அடியில தேய்க்கலாம்னு பார்த்தேன்.
சரி விடு, ஓப்பன் கிச்சன் வச்சுக்கலாம் மேலே மாடியில்.
ஆ, கிச்சனுக்கு எப்படின்னா மேலே மொட்டை மாடி துணி துவைக்கிற மாதிரி பார்த்தேன்.
ம்.
வீட்டை கட்டி முடிச்சுட்டு அடுத்து எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரோட ஆற்றுக்கு தான் போனோம். ஹீட்டு செம்மையாக இருக்குது, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால குளிக்கலான்னு சொல்லிட்டு போனோம்.
பாத்ரூம்ல அப்படியே அதான்
இதுதான் எங்கள் ஊரோட காவேரி ஆறு. கோனேர்பட்டியில் இருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டரில் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஆறு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு இந்த ஏப்ரலுக்கும் அப்படியே க்ரீனிஷாக இருக்கா. இதே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் எங்கள் ஊருக்கு போயிட்டு அப்படியே ட்ரை ஆயிடுது. மேட்டூர்லேருந்து தண்ணி ஓப்பன் பண்ணும்போது தான் க்ரீனிஷாக இருக்கும் எங்கள் ஊர். ஆனால் ஆறு பாருங்கள், தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால தண்ணி நிறையா இருக்குது. ஈபி பர்பஸ்க்காக தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், அதுதான் பிரிட்ஜு. அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனால் ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. அங்கே தெரியுதுங்களா? அங்கே கிராஸ் பண்ணி போனால் அந்த பக்கம் ஈரோடு டிஸ்ட்ரிக்கு.